வெள்ளிக்கிழமை நாள் அதுவுமா வந்திருக்கிற, எப்படியா பாப்போம்.
எந்த வீடு?
இந்த வீடு தான்.
அதானா?
ஆமா ஆமா. ஒரு பிடிச்சிருக்குது.
நான் வரலையா?
வரியா, இப்பதானே வந்திருக்கிற.
வணக்கம். நீங்களா? நீங்க எப்படிங்க?
பக்கத்து வீடுதான்.
பக்கத்து வீடு தானா? வசதியா போச்சுங்க.
எதுக்கு?
எல்லாத்துக்கும். இல்ல இல்ல இல்ல, அது வந்து நீங்க தெரிஞ்ச ஆளாச்சே, நான் புது ஆளு, ஏதாவது வேணும்னு சொன்னா உங்ககிட்ட அப்பப்போ தெரிஞ்சு.
அதானே. ஆமா, வந்த உடனே உனக்கு வேலை கிடைச்சிருச்சு, அது எப்படி?
நம்ம முகராசி அப்படி.
உன் அதிர்ஷ்டம், வந்த உடனே உனக்கு வேலையும் கிடைச்சிருச்சு, வீடும் கிடைச்சிருச்சு.
போக போக பாருங்க எல்லாம் சொந்தமாயிடும்.
எது?
ஒண்ணும் இல்ல, அது வந்து அது
யோ, வந்த உடனே ஆரம்பிச்சுட்டு அவன் வேலைய பார். கஷ்டப்பட்டு எப்படியோ நான் திறந்தது திறந்துட்டேன். இந்த சாவி உள்ள படுத்து உருளு போ.
உருள்றதா?
ஐயே, என்ன அது வெறும் தரையா இருக்கு, படுக்கிறதுக்கு பாய் தலைவணி கூட இல்ல. ரொம்ப குளிருமே, என்ன பண்ணுவ?
ஐயோ, நீங்க சொன்ன பிறகு இன்னும் குளிருதே.
சரி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் என் வீட்ல இருந்து கொண்டு வந்து தரேன். ஆமா, சாப்பாடு எது?
ஞாக்கவே வந்துடுறேன்.
பெரிய ஆளுதான்.
அவன் ஆட்டம் பாட்டம் பாத்தீங்களா?
என்னண்ணே வரேண்ணே.
வாடாங்க.
கூப்பிட்டீங்களா அண்ணே?
சின்ராசு, என்ன சின்ராசு காலையில பாட்டு, கையில வாழைப்ப தாறு வேற, ஒரே அமக்கலப்படுத்துற.
ஐயா, உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு நம்ம லட்சுமி பிறந்த நாள்.
அப்படியா?
பிறந்த நாள் அன்னைக்கு வெறுக்கையில போறாங்களா, அதான் வாழைத்தாரோட போயிட்டு இருக்கேன். அதை பண்ணாச்சே.
பாத்தியா, எனக்கு அவ மாமா பொண்ணுதான், எனக்கு அந்த யோசனை வரலையே.
அதுக்கெல்லாம் மூளை வேணும் அண்ணே.
ஏய் வா
அண்ணே.
சின்ராசு, சொல்றது என்ன சொல்லிட்ட. ஆமா, அந்த பழைய எவ்வளவு சிறுசா இருக்கு,
ஓ பழமான சிறுசா பெருசாகிறது முக்கியம் இல்ல அண்ணே, ருசிதானே முக்கியம்.
ருசியா இருக்குங்கிற.
ஆமாண்ணே.
எங்க குடு பாப்போம். இந்த சித்தப்பா சாப்பிடு. ஏய் இந்தடா உனக்கு.
அண்ணே அண்ணே எல்லாத்தையும் சாப்பிடாதீங்க அண்ணே. நான் லட்சுமிக்காக ஆசையா கொண்டு வந்த பழம் அண்ணே.
சின்ராசு இந்தா, அப்படியே கொண்டு லட்சுமிட்ட கொடு. போப்பா போராசு. சின்ராசு இப்படியே போல நல்லா இருக்க மாட்டேன்.
வேற எப்படி போனோம்?
எங்க பாருடி சின்ராசு எப்படி வரான்னு. செருப்பு பிஞ்சு போயிரும், ஜாக்கிரதை. வேலையை பார்த்துட்டு போங்கடி.
என்ன மாமா இதெல்லாம்? என் பிறந்த நாள் அதுவுமா உங்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். நீங்க இந்த கோலத்துல நிக்கிறீங்களே.
உன் பிறந்த நாள் அன்னைக்கு வெறும் கையா வரக்கூடாதுன்னு நல்ல பழத்தை வாழைத்தார வெட்டிக்கிட்டு வந்தேன். வர்ற வழியில அந்த காங்கேயன் அவன் கூட இருந்தவங்க எல்லாத்தையும் புடுங்கி தின்னுட்டு இந்த வாழைத்தோலெல்லாம் என் மேல.
அதுக்காக ஏன் மாமா இப்படியா வரணும்?
கோபத்துல என்ன செய்யணும்னு தெரியல, அதான் அப்படியே வந்துட்டேன்.
மாமா, உங்களை பார்த்தா எனக்கே கோவம் கோவமா வருது. ஏன் பதில் பேசாம வந்துட்டீங்க? ஒரு 4 அறை கொடுக்க வேண்டியதானே?
அவங்க 4-5 பேரா இருந்தாங்க, எல்லாம் தடி பசங்களா இருந்தாங்க. என்ன அடிச்சுட்டா?
கையில பெரிய அரிவாள் வச்சிருக்கீங்களே, ஒரு சீவ சீவ வேண்டிதானே?
இந்த சீவை வெட்டு துண்டுல பாவம், எனக்கு பயம்.
மாமா, நீங்க இப்படி பயப்படுறதுனாலதான் அவங்களுக்கு எல்லாம் திமிர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. வேற ஒண்ணும் இல்ல, அத்தை உங்களை பயந்தாங்குழியா வளர்த்துட்டாங்க.
யார் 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 கத்துறது?
மாமா நீங்கதான்.
நான் தானே? யார் பயந்தாங்களே? நேற்று ராத்திரி 12-13 மணி இருக்கும், தனியா போயிருந்தேன் தெரியுமா?
ஐயோ
பிறந்த நாள் அன்னைக்கு என்ன கொடுக்குறதுன்னு தெரியல. இந்த சார்
thanks.
என்னது என்னது என்னது
ஒண்ணும் இல்ல, சைக்கிள்.
என்ன சைக்கிள் தானே வருது? ஐயோ, எங்களை பெயிலா இருக்கும் போது இருக்கு. வா போயிடலாம், வா போயிடலாம்.
ஏ மாமா, உங்களை சைக்கிள் ஓட்ட கத்துக்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்களே.
முதல்ல சைக்கிள் தள்ள கத்துக்கிற, அதுக்கப்புறம் ஓட்ட கத்துக்கிற. என்ன?
அதுக்கு இல்ல மாமா, நீங்க சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டா நாம ரெண்டு பேரும் டபுள்ஸ் போலாம்ல, அதனாலதான் சொல்றேன்.
ஐயோ
தம்பி, மருமக வர்றா,
என்ன மாமா பேசாம வரீங்க?
சித்தப்பா, இவனுங்க எல்லாரையும் கூட்டு போ, இருந்தா காரியத்துக்கு எடுத்துருவானுங்க.
வாங்கடா.
ஐயோ
ஏன் மாமா சைக்கிள் நிறுத்திட்டீங்க?
என்ன குட்டி, என்ன தனியா வந்திருக்கிற?
ஏய், குட்டி கிட்டினா பல்லெல்லாம் தட்டிடுவேன்.
இந்த பார் லட்சுமி, இந்த இடத்துல யாருமே இல்லை, நீ வேற கோபமா பேசுற. இப்ப நான் உன்னை என்ன வேணாலும் பண்ணலாம். அது என்னமோ தெரியல லட்சுமி, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் உன்னை தொடணும்னு என் உள் மனசு சொல்லுது.
கல்யாணமா? எனக்கு கல்யாணம்னு நடந்தா அது என் மாமா சின்ராசோடதான்.
ஏன் நான் தாலி கட்டினா கழுத்துல முடிச்சு விழுகாதா?
என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் உன்ன மாதிரி காலி பசங்க கிட்ட நான் கழுத்தை நீட்ட மாட்டேன்.
அண்ணே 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 அடிச்சுட்டானுங்க அண்ணே.
என்னடி சொன்ன?
ஏதோ அறியாத பொண்ணு புரியாம பேசிடுச்சு.
சின்ராசு, இது உனக்கு தெரியுது, இந்த பிள்ளைக்கு தெரியுதா?
அண்ணே. ஆமாண்ணே. தெரியல அண்ணே.
இதை உனக்கு சொல்றேன், எப்பவுமே என் வாழ்க்கையில நீ குறுக்க வரவே கூடாது.
என்ன பண்ண சொல்றேன்? ஐயோ, உங்க வழியில நான் என்ன குறுக்க வர்றேன்? நீங்க இந்த வழியில போனா நான் அந்த அந்த வழியில போறேன். என்ன
இத அவகிட்ட சொல்லு,
நீங்க போன சொல்லுகிறேன்.
நீ சொல்லு, அப்புறம் நான் போறேன்.
அண்ணே இந்த வழியில போனா நான் அந்த வழியில போறேன் சொல்லிட்டேன்.
வரட்டா?
சரி அண்ணே. அண்ணே அண்ணே
சின்ராசு, பார்த்து பத்திரமா கூட்டு போடா.
சரி அண்ணே.
நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு.
அப்படியா அண்ணே? சரியா அண்ணே?
அவன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான், நீங்க சரின்னு சொல்றீங்க. 4 கொடுக்க வேண்டியதானே?
நான் மாட்டேன்னு சொல்லியிருந்தா அவன் எனக்கு 4 கொடுத்திருப்பான்.
அப்ப 8 அடி கொடுக்க வேண்டியதானே?
8 அடியா? என்ன நீ எப்ப போற அடி உதவின்னு சொல்ற? அதான் எனக்கு பிடிக்காது. ஏதோ அத்தை பொண்ணாச்சே, நான் எழுத்து படிச்சிருக்கேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன கண் கலங்காம பாத்துக்கிறேன்னு நினைச்சா நீ கல்யாணத்துக்கு முன்னாலேயே என் கை கால ஒடிச்சு போல இருக்க. அதால கூட சேரவே மாட்டேங்குது. நான் பேசவே மாட்டேன். கா
மாமா, மாமா,
போனா பேச மாட்டேன். உனக்காக நான் எவ்வளவு தியாகம் பண்ணிருக்கேன். காத்தவரா என் பேரு, அதே மாதிரி சின்ன ராசா நீ வச்சுட்ட. 2 கணக்கம் போட்டிருந்த, அது பழைய காலத்து விஷயம் சொல்லி ஒரு கணக்கம் பண்ணிட்டேன்.
அத்தா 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 கொடுங்க, நான் கொண்டு வரேன்.
வேணாமா, உங்க அப்பன் பார்த்தா வீண் தகராறு வந்துரும்.
ஏன் அத்தை இந்த வேகாத வேலை நீங்க கஷ்டப்படுறீங்க? சின்ராசு மாமா கிட்ட சொன்னா வாங்கிட்டு வர மாட்டாரா?
ஐயோ, அவனை வெளியே அனுப்புறதுக்கே பயமா இருக்குமா. நேத்து கூட ஒரு நாயை பார்த்துட்டு பயந்து ஓடி வந்தான். நானும் என்னென்னமோ பண்ணி அவனை திருத்தணும்னு பாக்குறேன், ஒன்னும் சரிப்பட்டு வர மாட்டேங்குது.
அத்த, சின்ராசு மாமாவை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, அது ஏன் பொறுப்பு. நீங்க பாருங்க, நான் இதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
எங்க எங்க கூட்டிட்டு போற?
வாங்க. பூசரையா
வாங்கம்மா வாங்க.
பூசரையா, தாய் திருடியா?
தாய்தா
ஐயோ, எல்லாம் மறந்து தொலைச்சிட்டியா? தாய்த்தியா?
ரெடி.
தாய் தடுங்க.
40 நாள் மந்திரம் சொல்லி அம்மனுக்கு பூஜை செஞ்சு விசேஷமா தயாரிச்ச தாயத்து இந்தாங்க.
இந்தாங்க, போங்க. ஆ கும்பிடுங்க. ஐயோ, இது நான் செய்ய வேண்டிய வேலைங்க. முதல்ல இதை தொட்டு கும்பிடுங்க.
எதுக்கு?
இத கட்டிக்கிட்டா உங்களுக்கு யானை பலம் வரும், மனசுல தைரியம் வரும். யாரு வந்தாலும் உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது.
காங்கேன்னு கூட வா.
ஆமா.
சுப்பிரமணி பக்கத்து வீட்டு நாய்.
அது யாரு? ஐயோ,
கட்டு. முதல்ல அந்த சுப்பிரமணியை அடிக்கணும்.
இப்ப எப்படி இருக்கு?
ஒரு மாதிரிதான் இருக்கு. யார் யாரும் அடிக்கலாம் போது இருக்கு. ஏ கஞ்சாமே, வாடா இங்க.
என்ன வேண்டேங்கிறான்? என்னடா வாடா வாடான்னு கூப்பிடுற?
இது டாவா?
என்னங்க சின்ராசு?
போடா போடா, போயிட்டா. வேலை செய்து.
இதெல்லாம் என்ன, இன்னும் உங்களுக்கு நிறைய கத்து.
நெக்ஸ்ட் போடு கையெழுத்து. ஒரு வருஷத்துக்கு குடும்ப பிரச்சனை தீர்ந்தது. இந்தியாவில ஒரு ஆள் இல்ல அப்படி சம்பளம் கொடுக்க இல்ல.
வரேன்.
வா வா, கையெழுத்த போடு. போட முடியலன்னா விடு.
என்னங்க ரிச்சாக்காரன் பாட்டு புஸ்தகமா? பாட்டே இல்ல.
ஓச்சர்
ஓ, சம்பள பாட்டு வாடா பாடுறீங்களா? ரெண்டுக்கு பக்கத்துல 3 சைபர் போட்டுக்குது அப்படின்னா எவ்வளோ?
230.
2000 ரூபாய்.
2000மா? டேய் இங்க வா, எவ்வளவு குத்தானுங்க காட்டு? 200. இந்த மாதிரி 2000க்கு 3000க்கும் கையெழுத்து வாங்கிக்கணும் மோசடி வேலை எவ்வளவு நாளா நடந்துக்கிட்டு? போலீஸுக்கு போன் பண்ணி போட்டோ வாங்கி உள்ள தள்ளுறேன்.
முதலாளி, நம்ம எஸ்டேட்ல நிறைய லாபம் வருது. அதெல்லாம் அப்படியே காட்டிட்டா சர்க்காருக்கு நிறைய நிறைய வரி கட்ட வேண்டியிருக்கும். அதெல்லாம் குறைக்கிறதுக்காகத்தான் இவங்க போய் கணக்கு எழுதுறாங்க. எல்லாம் நம்ம நன்மைக்காகத்தான்.
நன்மைக்குதானா?
அவ்வளவுதான்.
அப்படியா?
அவ்வளவுதான், வா புறப்படலாம்.
ஒத்துக்க மாட்டேன். சர்க்காருக்கு கொடுக்க வேண்டியதா கொடுங்க, தொழிலாளருக்கு கொடுக்க வேண்டியதா கொடுங்க. வா இந்த பக்கம் நீ.
தப்பான கூட்டணியாச்சே.
டேய் கைலாத்துங்களா, இங்க வாங்கடா. இந்த பார், நீ தாண்டா வவுச்சரு. இதுல எவ்வளவு சம்பளம் போட்டுக்கிறாங்களோ அதுக்கு கையெழுத்தோ கை நாட்டோ போட்டுக்கோ. ஒரு சாதாரண ரிக்ஷாக்காரனுக்கு தெரிஞ்சுக்க, ரிக்ஷாக்காரனுக்கு தெரிய வேண்டிய விஷயம் கூட உங்களுக்கு தெரியலையே. இந்த பார், மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுப்பாங்க, அதுக்கு கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போங்க.
தூள் தானப்பா?
தூள்.
மாமா இவங்களுக்கு எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு 4 மசாலாவோட வாங்கி வை.
ஐயா, என்னங்கடா இது? பாத்தியா என்ன மசாலாவோட வாங்கிட்டு வர சொல்றான்.
எங்க முதலாளி நல்லா இருக்கணுங்க.
பணம் கொடுத்தா வாழ்க சொல்லுவீங்கடா.
உன்னை யார் நிக்க சொன்னது?
உட்காரு மேன்.
ராஜா சொல்றாருல, உட்காருப்பா.
தொழிலாளர்களின் கோரிக்கை: இலவச மருத்துவமனை, ஆரம்ப பாடசாலை, லைப்ரரி, அனைத்து வசதிகளுடன் கூடிய வீடு,
ESI தொழிலாளர் பிராவிடன்ட் ஃபண்ட்.
எனக்கு தெரியாதா? உன்னை யார் உட்கார சொன்னது? இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
முதலாளி, நாம இதை செய்யலன்னு சொன்னா தொழிலாளிங்க ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. அதனாலேயே மாசத்துக்கு 10 லட்சம் ரூபாய் நஷ்டம் வரும். நல்லா யோசிக்கீங்க.
ஆகட்டுமே.
என்ன பின்னாடி கையா மசாலா எடுக்குதா?
ஈ அடிக்கிறேன்?
தம்பி, ரொம்ப நாளா அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க இந்த உதவி செஞ்சீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
உங்களை புகழுவாங்க, நல்ல வேலையும் செய்வாங்க.
தொழிலாளர் ஜேன்னு சொன்னாதான் நம்ம வாழ முடியும்.
மாமா,
ஏமா
அவரு சொல்ற மாதிரி எல்லா சொத்தையும் தொழிலாளிங்க அமைக்கணும் போட்டானுங்கன்னா
நான் என்ன மறுபடியும் சைக்கிள் ரிக்ஷா ஓட்டணுமா?
மறுபடியும்
அது வந்து உன்னை எங்க கொண்டு போய் உட்கார வச்சாலும் இந்த மசாலோட சேனா டீ சைக்கிள் ரிக்ஷா மறக்கவே மாட்டேன். அடிச்சேன்னா இன்னொரு கண்ணு வீங்கிடும்.
என்னது?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. முதலாளி, நம்ம எவ்வளவு சொத்து இருக்கு தெரியுமா? நம்ம எஸ்டேட்டோட மதிப்பே 30 கோடி, வருஷத்துக்கு வருமானமே 10 கோடி. இதுல 10 லட்சம் ஜுஜுபி கொடுத்தா என்ன ஆகும்? சரின்னு சொல்லுங்களேன்.
இங்க பார், உள்ள வந்ததுல இருந்து ஃபாரின் காய்ச்சா குடுத்துருங்கிறானுங்க. காய்ச்சி இந்த சாப்பிடலன்னா வேலை செய்ய மாட்டேங்குது. என்ன சொல்ற? 500 ரூபாய் தெரியா?
சரி,
இப்ப பார்.
மாமா, உங்க அபிப்பிராயம் என்ன?
எஸ்டேட் எல்லாம் வித்து ரிக்ஷா வாங்கிடுவோம். அதாவது உங்களோட பேசிய ரிக்ஷான்னு வருது. தொழிலாளிகளுக்கு நன்மை பண்ணுவோம்.
உங்க அபிப்பிராயம்?
அப்படியே செய்வோம் தம்பி.
உன் அபிப்பிராயம்?
அப்படியே செய்வாங்க.
அப்படின்னா எல்லா கோரிக்கைகளையும் நிறைவேற்றிடுங்க. அப்படியே காலங்காத்தால ஆனா தொழிலாளருங்களுக்கு வடகறியும் செட் தோசையும் கொடுத்துடுங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே
ஓகே. இல்ல.
ஏ கன்னியப்பா, ஏன்னா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? இதுக்கு தான் புதுசா கல்யாணமான பசங்களை வேலைக்கு வச்சுக்க கூடாது. வேலையெல்லாம் வீட்டோட சரி.
அண்ணே வணக்கம்.
அடடே,
அண்ணே வணக்கம்.
சிந்தா இனியா, எந்திர எந்திர எந்திர.
அண்ணே, நான் வேலை செய்ய போறேன்.
அப்படியா? நல்ல வேலை, இப்பவாவது வேலை செய்யணுங்கிற எண்ணம் வந்துச்சே.
அதாவது என்ன, என் அம்மாவுக்கு நான் ஒரே புள்ள, எனக்கு ஒரே அம்மா, ரெண்டு பேருக்கும் நம்ம நிலத்துல வர வருமானம் சரியா போயிடும். இப்போ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு.
என்ன பிரச்சனை?
நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அதுக்கு ஒரு 50,000 ரூபாய் பணம் வேணும்.
என்னது 50,000?
ஆமாண்ணே, நான் வாழ்நாள் பூரா வேலை செஞ்சு கழிச்சிடுறேன்.
என்னடா 50,000 சாதாரணமா சொல்ற? நீ 3 தலைமுறைக்கு வேலை செஞ்சாலும் அந்த 50,000 உன்னால அடைக்க முடியாது. வேணும்னா ஒண்ணு செய், நம்ம தோட்டத்துல வேலை பாரு, மாசம் ஒரு 300 ரூபாய் சம்பளம் போட்டு தரேன்.
300 ரூபாவா? கட்டுப்படி ஆகாதுண்ணே, கட்டுப்படி ஆகாது. நான் சொல்றதை சொல்லிட்டேன், நல்லா யோசனை பண்ணி உங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க, நான் வந்து வேலை செய்யறேன். வர்றேன்.
என்னடா இது, நான் என்னமோ இவங்கிட்ட போய் வேலை கட்ட மாதிரி பதில் சொல்லிட்டு போறான்.